திமுக பெரிய மீன் தானே, விஜய் மாதிரி ஆட்கள்லாம் சிறு மீன்கள் தானே.
ம். ம்.
அதை சுடுற சுடுல அந்த சத்தத்திலே சிறிய மீன்லாம் ஓடி போயிடும்.
திரு சீமான் சொன்ன அந்த டேட்ல அப்படிப்பட்ட ஒரு செய்தி பதிவாகவில்லை அப்படின்னு சொல்லி பிபிசி தன்னுடைய ஆய்வுகளை சொல்லி நேத்து வெளியிட்டிருக்கிறாங்க.
என்கிட்ட ஆதாரம் இருக்கு, உண்மையாலே இது இருக்கு, விடுதலை நாளிதழ்கள்ல இருக்கு அப்படிங்கிறது வந்து ஐயா சீமான் ஐயா அவர்கள் வந்து பேசியிருந்தாங்க.
அப்படி யார் சொல்லுதா? சரி, அவருடைய சிந்தனைகள் தான் என்னை இன்னைக்கு வந்து போராளியாக மாற்றியது அப்படின்னு சொல்லி திரு பிரபாகரன் பேசியதை சீமான் அவர்கள் பதிவு செஞ்சிருக்கார் பொது மேடையிலேயே.
அதை வந்து அண்ணாமலை அவர்கள் சீமான் அண்ணன் பேசினாரு, அதை நான் உங்களுக்கு காலையில் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சாரு. இது போன்ற செயல்கள்லாம் நடந்துட்டு வருது.
Matru Kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் தமிழ் தேசிய ஆதரவாளர் தம்பி stalin bharathi அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். இரண்டு புரட்சியாளர்களுடைய பெயரை வச்சிருக்கீங்க, ஒன்று ஸ்டாலின், இன்னொன்று பாரதி. சீமான் அவர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி பெரியாரை தூக்கி பேசினார். இந்த ஒரு வருடத்துல இருந்தே பெரியாரை எதிர்த்து பேசுறார் இல்லையா? ஏன் இந்த முரண்பாடு திரு சீமான் வைக்கிறார்?
அதாவதுங்க ஐயா, இப்போ பெரியார் வந்து தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான தலைவராக இருக்கார், மாற்றுத் தலைவராக இருக்கார் அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு வராங்க. இன்றைக்கு இருக்கக்கூடிய அளவில் ஐயா பெரியார் பெரியாரை வந்து ஐயா சீமான் அவர்கள் முழுமையாக படித்திருக்கிறாங்க. இப்போ நானே பல இடங்களில் போனேன் வைங்களேன், தம்பி நீங்கள் நிறைய படிக்கணும், நிறைய புத்தகங்கள் படிங்க, நிறைய தலைவர்களை பற்றி படிங்க, அவங்களுடைய சுயசரிதைகளை படிங்க, சிந்தனைகளை படிங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க. சில பேர் புத்தகத்தையே கொடுத்து அனுப்பியிருந்தாப்பா படிப்பா அப்படின்னு சொல்லி அனுப்பிடுவாங்க.
ம்.
அந்த மாதிரியான ஆட்கள் உண்டு. அப்போ எனக்கே இந்த நிலைமைனா, ஐயா சீமான் அவர்கள் வந்து ஒரு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளராக இருக்கார்.
சரி.
அவருக்கு வந்து நிறைய சிந்திப்பார், நிறைய படிப்பார். சமயமாக அவரை பார்க்கணும்னு சொல்கிறது கூட அண்ணன் நாளைக்கு படிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு, ஒரு நாள் முழுக்க படிப்பார், அந்த மாதிரியா, அதனால் உங்களை பார்க்க முடியாது தம்பி அப்படின்னு நிறைய சொன்னாங்க.
ம். ம்.
அப்போ படிக்கிறதுக்குன்னே ஒரு நாள் ஒதுக்கி படிக்கிறாரு.
ம். சரி. ஓகே.
அந்த அளவுக்கு படிப்பில் ஒரு தீவிரமான மனிதன்.
ம்.
அப்போ படிக்க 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 உள்மனதில் வந்து சிந்தனை அதிகமாகும்.
ம்.
சிந்தனைக்கு சிந்திக்கும் போது ஒவ்வொரு கருத்துக்களும் அவங்களுக்கு வேறுபாடாக தெரியும். இந்த கருத்து இப்படி சொல்லியிருக்காரு, அந்த கருத்து அப்படி சொல்லியிருக்காரு, அப்போ இது வேறுபாடு தானே.
சரி. ம்.
அப்போ இந்த சிந்தனை வந்து அதிகமாக சிந்திக்க ஆரம்பிக்கிறார்.
ம்.
சிந்திக்க ஆரம்பிக்கும் பொழுது அப்போ பெரியார் அவர்கள் வந்து தமிழ்நாட்டிற்கு ஒரு தகாத தலைவர், தமிழ்நாட்டிற்கு பொருந்தாத ஒரு தலைவர் அப்படின்னு சொல்றாரு.
ம். ம்.
இன்னொன்று முக்கியமான ஆதா முக்கியமான ஒரு விடயம் என்னன்னா, ஐயா சீமான் அவர்களுடைய குறிக்கோள் திராவிடம் திமுக ஒழிக்கிறது.
ம். சரி.
அதுதான் ஒரு தொடக்க காலத்துலேருந்து திமுக ஒழிக்க தான் நான் கட்சி ஆரம்பிச்சிருக்கேன், திமுகன்ற ஒரு சிந்தனையை ஒழிக்கணும், தமிழ்
திமுகவையும் மட்டுமா இல்ல அதிமுகவும் திராவிட கட்சிகளையும்?
திராவிட கட்சிகளை அனைத்தையும் ஒழிக்கணும், திராவிட சிந்தனை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத ஒழிக்க தான் நான் கட்சி தொடங்கியிருக்கேன் அப்படிங்கிறத ஐயா சீமான் அவர்கள் பல இடத்துல தெளிவாக சொல்லியிருக்காரு.
ம். சரி. சரி. ஓகே.
அப்படி இருக்கும்பொழுது பெரியார்ன்ற ஒரு பெரிய பிம்பத்தை வச்சு தான் திமுக இயங்கிட்டு இருக்குது.
ம்.
இன்னைக்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சியும் திமுக தான்.
சரி.
அப்படி இருக்கக்கூடிய பெரியாரை பேஸாக கொண்ட கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சியை உடைக்கணும்னா அப்போ பெரியார் தான் முதல்ல உடைக்கணும்.
ம். ம்.
பெரியாரை வச்சு தான் திமுக இந்த அளவுக்கு வளர்ந்து வந்திருக்கு. அப்போ பெரியாரை உடைச்சா திமுக சுக்குநூறாகி போயிடும்.
பெரியாரை உடைக்கணும் அப்படின்னு ஒரு சிந்தனை நீங்க சொல்றது பார்த்தீங்கன்னா, இங்க இன்னொரு கட்சியுமே பெரியாருடைய சிந்தனையை உடைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
இன்னொன்று என்னன்னா,
யாருன்னு சொன்னா பாஜக. இப்போ வந்து நாம் தமிழர் கட்சிக்கும் பாஜகவுக்கும் இதுல மிங்கிள் ஆகுது இல்லையா? ஏற்கனவே வந்து சீமான் வந்து பி டீம் சி டீம் அப்படின்னு சொல்றாங்க. பட் இதுல இன்னைக்கு வந்து நான் பாஜகவுடைய சிந்தனையை தானே சீமான் அவர்களும் தமிழ் மக்கள்கிட்ட, தமிழ் தேசியம் பேசக்கூடிய இளைஞர்கள்ட்ட அந்த இதை புகுத்துறாரு.
அப்படி கிடையாது.
ம்.
அண்ணாமலை அவர்கள் வந்து நான் அண்ணன் சொல்றதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறேன், ஆதாரங்களை காமிக்கிறேன்னு சொல்லிட்டேன்னு உடனே பிஜேபி பிஜேபின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இவரு ஒன்றும் இல்லை, இவருக்கு குறிக்கோள் என்னன்னா பெரியாருங்கிற ஒரு பிம்பத்தை உடைச்சிட்டா ஒன்று விஜய் விஜயும் டார்கெட் பண்ணுறாரு, இன்னொன்று திமுகவும் டார்கெட் பண்ணுறாரு.
ம்.
ஏன்னா விஜய் அவர்கள் தன்னுடைய கொள்கை வழிகாட்டி ஐயா பெரியார் அவர்கள் தேர்ந்தெடுத்துருக்காங்க.
ஆனாலும் இன்னைக்கு வரைக்கும் வந்து பெரியாரை அவ்வளவு பேசினாலும் இன்னைக்கு எதிர்ப்பு இன்னும் கொடுக்கவே இல்லையா? அப்போ இந்த இதுல இருந்து சகோதரர் திரு சீமான் அவர்களுக்கு ஆதரவாக தானே நிலைப்பாட்டில் இருக்காரா சி விஜய்?
ஆமாம், அப்படி கிடையாது ஐயா.
ஆ
இப்போ திமுக வந்து ஒரு பெரிய மீன், பெரிய மீனை துப்பாக்கி எடுத்து சுடுற சுடுல அந்த சத்தத்துல சின்ன மீன்லாம் ஓடி போயிடும்.
ஆ ஓ
அந்த ஒரு டார்கெட்டில் அந்த ஒரு நினைப்பில் இப்போ பெரிய திமுக பெரிய மீன் தானே, விஜய் மாதிரி ஆட்கள்லாம் சிறு மீன்கள் தானே, அதை சுடுற சுடுல அந்த சத்தத்திலே சிறிய மீன்லாம் ஓடி போயிடும்.
ம் ம்
அந்த ஒரு வி விடயத்தை வந்து ஐயா சீமான் அவர்கள் கையில் எடுத்து அப்போ பெரியாரை உடச்சிட்டா இங்கே இருக்க எல்லாரும் காலி அப்படிங்கிற ஒரு சிந்தனையில் பண்ணிட்டு வர்றாரு.
இல்லை, இப்போ நீங்க பேசும்போது சொன்னீங்க, என்னுடைய அண்ணன் திரு சீமான் அவர்கள் புத்தகம் மீது அதிகமான பற்று உள்ளவர், படிச்சுக்கிட்டே இருப்பார், படிக்கும்போது சிந்தனைகள் மாறும், சில உண்மைகள் வரும் அப்படின்னு நீங்க சொன்னீங்க. ஒரு இரண்டு நாளைக்கு முன்னாடி அவர் பேசும்போது, நான் என்னுடைய தலைவன் பிரபாகரனை என்னைக்கு பார்த்துட்டு வந்தனோ அதிலிருந்தே பெரியாரை பற்றி பேசுவதை, பெரியாரை பற்றி எழுதுவதை நான் நிப்பாட்டிட்டேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு திரு சீமான் அவர்கள் பெண்களுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுத்த ஒரு தலைவரா பெரியாரை புகழ்ந்திருக்காரு. இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு காணொளிகள் இருக்கு. இந்த இடைப்பட்ட காலத்துல ஏன் இந்த முரண்பாடு?
ஐயா முன்னாடி ஒரு கேள்வி கேட்டீங்க இல்லையா, அதுக்கான தொடர்ச்சி ஒன்று சொல்லிடுறேன்.
ம். ம்.
அண்ணாமலை ஐயா, அதாவது பிஜேபி எடுக்கக்கூடிய அரசியல் கொள்கை வந்து மத மத தேசிய அரசியல், மதத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரு ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்தவர்களுக்கான அரசியல்.
ம்.
ஆனால் நாம் தமிழர் கையில் இருக்கக்கூடியது உலகளாவிய தமிழர்களுக்கான அரசியல், தமிழ் தேசிய அரசியல்.
ம்.
ரெண்டு பேருக்கும் வேறு வேறு பாகுபாடு இருக்குது. இப்போ இவங்க பிஜேபி ஏன்
இல்ல, இப்போ நீங்க அப்படி சொல்றீங்க, ரெண்டு பேருக்கும் வேற வேறன்னு. இப்போ நம்ம ஒரு தெராசுல வச்சு பார்த்தோம் அப்படின்னா, அது மத அரசியல் அப்படின்னா இது தமிழ் தேசிய அரசியல். அதே போல இதற்கெல்லாம் காரணம் நேருன்னு சொல்லி பாஜக சொன்னா, இதுக்கெல்லாம் காரணம் பெரியார் அப்படின்னு சொல்லக்கூடிய நாம் தமிழர் தம்பிகள். இப்படி வந்து பிஜேபி என்னெல்லாம் சொல்லுகிறதோ அதே போல வந்து சீமான் அவர்களும் சீமான் தம்பிகளும் பேசிக்கிட்டு தானே இருக்கிறாங்க. அப்போ மிங்கிலா வந்து இதுல பிஜேபியும் நாம் தமிழரும் ஒன்றோடு ஒன்று பயணிக்கிறது மாதிரி தானே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க சமூக வலைதளங்கள்ல.
அப்படி கிடையாது ஐயா. இப்போ ஐயா சீமான் அவர்கள் சமீபமாக ஐயா சார் துரைமுருகன் இருக்கார் இல்லையா திமுகவில், சீமான் பிறப்பு பற்றி எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படிங்கிறது வந்து ஐயா துரைமுருகன் அவர்கள் பேசினதுக்கு அண்ணாமலை அவர்களை வந்து பதிலடி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது வந்து இதில் பார்த்தேன்னு நினைக்கிறேன்.
ம்.
அப்படி இருக்கும்பொழுது அப்போ சீமான் பேசுறது உண்மை அப்படிங்கிற காரணத்துக்காக அண்ணாமலை அவர்கள் ஆதரவு தெரிவிக்கிறார். இப்போ சீமான் வந்து இதில் ஆதாரம் இருக்குது, பெரியார் இப்படிலாம் பேசினாரு, என்கிட்ட ஆதாரம் இருக்குது, உண்மையாலே இது இருக்குது, விடுதலை நாளிதழ்களில் இருக்குது அப்படிங்கிறது வந்து ஐயா சீமான் ஐயா அவர்கள் வந்து பேசியிருந்தாங்க.
அப்படி யார் சொல்லுதா? சரி,
அதை வந்து அண்ணாமலை அவர்கள் சீமான் அண்ணன் பேசினாரு, அதை நான் உங்களுக்கு காலையில் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சாரு. இது போன்ற செயல்கள்லாம் நடந்துட்டு வருது.
இல்ல திரு சீமான் சொன்ன அந்த டேட்ல அப்படிப்பட்ட ஒரு செய்தி பதிவாகவில்லை அப்படின்னு சொல்லி பிபிசி தன்னுடைய ஆய்வுகளை சொல்லி நேத்து வெளியிட்டிருக்கிறாங்க.
ம்
திரு சீமான் அவர்கள் சொன்ன அந்த டேட்ல அப்படிப்பட்ட ஒரு வேர்டே பயன்படுத்தலை, அது நால் நான்கு பக்கங்கள் கொண்ட அந்த பேப்பர்ல சீமான் பேசின அந்த வேர்டே இல்லைன்னு சொல்லி நேத்து வெளியிட்டிருக்கிறாங்க பிபிசி.
ம்
அப்ப இது முரணா இருக்கு இல்லையா? ஏதோ ஒண்ணு பேசணும், நானும் வந்து டெய்லி வந்து ஊடகங்கள் வந்து பேசணும் அப்படிங்கறதுக்காக பேசுறாரா?
இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய இந்த செய்தி வந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் பிஜேபியால் வெளியிடப்பட்ட ஒரு செய்தி. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த செய்தி வந்து சில பேர் உண்மைங்கிறாங்க, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரியே இல்லை அப்படிங்கிறாங்க. அது விடுதலை நாளிதழில் பிடிஎஃப்ல கூட இருக்குன்னு சமயமாக யாரோ ஒருத்தர் சொல்லி கேட்டிருந்தேன். அது போல் இருக்க ஒரு பக்கம் இருக்குது. சரி, இது உண்மை இல்லைன்னு நீங்கள் வச்சிங்களேன்.
இல்ல, உண்மையில்லாத செய்திய உண்மையில்லாத செய்திய கொண்டு வர்றது அது நாளைய பிள்ளைகளுக்கு அது எப்படிப்பட்ட ஒரு சிந்தனைய சீமான் மேல விதைக்கும்.
அப்போ ஐயா பெரியார் ஒரு ம் ம் ஆ அப்போ ஐயா பெரியார் அவர்கள் தமிழர்களை முட்டாப்பைய, தமிழ் படித்தவங்க உருப்பட முடியாது அப்புறம் எந்த இடத்துல சொல்லவே இல்லை.
உண்மை ஆ சரி, அப்படி சொல்லி இல்ல அப்படி சொல்லியிருக்கிறார் அப்படின்னா திரு சீமான் அவர்கள் பேசின ஒரு பேச்சு ஆடியோ ஒன்று இருக்கு, வீடியோவாவே இருக்கு.
அவர் பேசுனது தவறான தகாத சொற்கள் அல்ல. ம் ம்
பிரபாகரன் அவர்கள் வந்து திரு பெரியார் அவர்களை அவ்வளவு கண்ணியமான முறையில பேசியிருக்கிறார் அப்படின்னு அவ இவருடைய சந்திப்புல என்னுடைய தலைவர் வந்து பெரியாரை பத்தி சொல்லும் போது என்ன சொல்றாரு அப்படின்னா, பெரியாருடைய அந்த கைத்தடி என்னுடைய கையில துப்பாக்கியா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அவருடைய சிந்தனைகள் தான் என்னை இன்னைக்கு வந்து போராளியாக மாற்றியது அப்படின்னு சொல்லி திரு பிரபாகரன் பேசியதை சீமான் அவர்கள் பதிவு செஞ்சிருக்கார் பொது மேடையிலேயே. தலைவர் பிரபாகரன் வந்து பெரியார் மேல அவ்வளவு கண்ணியமா வச்ச ஒரு தலைவராக தான் வந்து சீமான் பதிவு செஞ்சிருக்கிறாரு. ஆனா நேற்றைய காணொலியில பிரபாகரனை சந்திச்சுட்டு வந்ததுக்கு பிறகு நான் பெரியாரை பத்தியே பேசல அப்படிங்கிறாரு. ஆனா தொடர்ச்சியாக பெரியாரை பற்றி அதிகமா புகழ்ந்து தான் பேசியிருக்கிறார். இது என்ன ஒரு முரணா இருக்கு இல்லையா இது இப்போ?
ம் அதாவது ஐயா, இப்போ பிரபாகரன் ஐயா அவர்களுக்கு ஒரு சிந்தனை இருக்கும்.
ம்
அவர் ஒரு மனிதர். இப்போ எங்கள் அப்பா வச்சிங்களேன், இப்போ எங்கள் அப்பா ஒன்று சொல்கிறாரு, இதை பற்றி சிந்திச்சு பாரு அப்படிங்கிறாரு. அவர் ஒரு இன்புட் கொடுக்குறாரு, அவருக்கு ஒரு அவுட்புட் வருது. நான் ஒரு இன்புட் பண்ணுறேன், எனக்கு ஒரு அவுட்புட் வருது. அப்போ ரெண்டு அவுட்புட்டும் ஒன்றே ஒரே அவுட்புட்டுன்னு நீங்கள் சொல்ல முடியுமா? இப்போ ஐயா பிரபாகரன் அவர்கள் வந்து ஆயுதம் தாங்கி போராடினாரு தன்னுடைய இன விடுதலைக்காக.
ம் ம்
சீமான் அவர்களும் இன விடுதலைக்காக தான் பேசுகிறாரு. அதுக்குன்னு ஆயுதம் தாங்கி போராட சொல்கிறீங்களா?
ம்
பிரபாகரன் ஐயாவுடைய கருத்து வேற, அங்கே இருந்த அரசியல் சூழ்நிலை வேற, இங்கே இப்போ இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலை வேற.
சரி.